வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க, கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன பலனை கொடுக்க போகிறார் குரு பகவான்? அப்போ கடகராசிக்கு குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தார். இது வரைக்கும் பதினொன்றாம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்தை லாபத்தை தான் கொடுத்தாருங்க. கடகராசி கடக லக்கணத்துக்கு குரு பகவான் என்னங்க, குரு பகவான் சொல்லக்கூடாது, லாபத்தை தான் கொடுத்தார். குரு யாருங்க? லா ஆறுக்கு ஒம்பது கூடிய குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தார், லாபத்தை கொடுத்தார். எப்படி லாபத்தை கொடுத்தார் குரு பகவான்? இது வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்த்தார். மூணாம் இடத்தை பார்க்கும்போது முயற்சி சனம், எதை எடுத்தாலும் முயற்சி, இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு, நகை நட்டு வாங்கணும். நகைன்னா மூணாம் இடங்க. கடக லக்கணத்துக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்கும்போது என்ன, நகைகளை வாங்கியிருக்கலாம், பேங்கில் வச்சுருக்க நகையை நீ மீட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் கொடுத்தார். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல கடகராசிக்கு குரு பயிற்சி குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்தார், ரிஷபத்தில் இருந்தார். அஞ்சாம் பார்வையாக கன்னியை பார்த்தார். அப்போ அஞ்சாம் பார்வையை பார்க்கும்போது கடகத்துக்கு மூணாம் இடத்தை பார்த்தார். மூணாம் இடங்கிறது முயற்சி சாணம், நகை நட்டு ஆடை ஆவரணம், எதையுமே தெளிச்சா மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றிருக்கணும். மூணாம் இடத்தை பார்க்கும்போது கடகராசி கடகலக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது மொபைல்லாம் மா நீங்கள் புதுசு புதுசாக வாங்கிக்கணும், நகையெல்லாம் புதுசு புதுசாக நீங்கள் வாங்கிக்கணும். இதுதாங்க ஐதீகம். குரு வந்து பணத்துக்கு சொந்தக்காரன், குழந்தைக்கு சொந்தக்காரன். குரு பகவான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்தார். பதினொன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தார். பதினொன்றாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்தார். அஞ்சாம் இடத்தை குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைங்க நல்லா படிச்சது, குழந்தைகளால் நல்ல பேர் கிடைச்சிது, குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, குழந்தைகளுக்கு நல்ல வா வரன் அமைஞ்சுது. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கொருக்கா குழந்தைகளை கூட்டி போனீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி முத முத உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு உங்கள் குழந்தைகளை புது தம்பதிகளை கூட்டிகிட்டு போனீங்க. நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு நன்மையே செஞ்சுது. ஏன்னா இப்போ குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஏன்னா நான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பூரா விளக்கம் சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றேன். கடகராசி கடகலக்கணம் நண்பர்களுக்கு. அப்போ பதினொன்றாம் இடத்துலேருந்து குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைகள் படிப்பு படிச்சு படிப்புனால நல்லா முன்னுக்கு வந்தீங்க, நல்ல முன்னேற்றம் அடைஞ்சது பதினொன்றாம் இடத்துல குரு. ஏன் அப்படி இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்னா, அந்த ரிஷபத்தில் குரு இருக்கும்போது உங்களுக்கு கடகத்துக்கு பதினொன்றாம் இடம், கடக ராசி அதிபதி சந்திர பகவான் அந்த ரிஷபத்தில் வந்து உச்சம் பெறார். அப்போ உச்சம் பெறனால இது வரைக்கும் பதினொன்றாம் இடத்துலேருந்து குரு நன்மையே செஞ்சார். நகையெல்லாம் பெரு நகை வாங்கி கொடுத்தாருங்க. ஆமாங்க, மொபைல்லாம் வந்து பழைய மொபைல் ஆகாத மொபைலாக வச்சுருந்தீங்க. இப்போ நல்ல மொபைலை நீங்கள் வாங்கிட்டீங்க, காஸ்ட்லியான மொபைலை வாங்கிட்டீங்க. இன்டர்நெட் தகவல் தொடர்பு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுது. அதுனா என்னங்க, மூணாம் இடம்னா இன்டர்நெட் தகவல் தொடர்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதுதான். அப்போ ஏழாம் பார்வை எங்கே பச்சு உங்களுக்கு அஞ்சாம் இடம், அதை குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட குழந்தைங்களாம் நல்ல நல்ல நல்லது நடந்துச்சு.
இதே தான் இதுதான் வந்து ஏன் அப்படின்னு கேட்டால், அதே இந்த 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 கடக லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் பார்வையை உங்கள் மனைவியை பார்த்து, மனைவியோ கணவரோ இருவரையும், கணவராக இருந்தால் மனைவியை பார்த்துருக்கும், மனைவியாக இருந்தால் கணவரை பார்த்துருக்கும். ஏழாம் பார்வையா பாருங்களேன். கடக லக்கணம் கடக ராசிக்கு பதினொன்று கூட பதினொன்றாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் பார்வையை அஞ்சாம் பார்த்து, அஞ்சாம் பார்வையை மூணாம் பார்த்து, அதே நேரத்துக்கு வந்து பாருங்க ஒன்பதாம் பார்வையை மனைவி பார்த்து. அப்போ வந்து மனைவி சார்ந்த மனைவி சம்மந்தப்படுது. உங்கள் ம நீங்கள் கழுத்து நிறைய மனைவிக்கு சந்தோஷம் புரியுமா, நீங்கள் நகை வாங்கி கொடுத்துக்கிறீங்க, உங்கள் மனைவிக்கு மொபைல் வாங்கி கொடுத்துக்கிறீங்க, உங்களுக்கும் மொபைல் வாங்கிட்டீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நகை நட்டு வாங்கி கொடுத்து மொபைல் வாங்கி கொடுத்துக்கிறீங்க, காஸ்ட்லியான மொபைலை வாங்கி கொடுத்துக்கிறீங்க. இது உங்கள் உங்கள் பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி உங்கள் மருமகனுக்கு நீங்கள் மொபைல் வாங்கி கொடுத்துருக்கணும். இதுதாங்க சாஸ்திரம். சாஸ்திரங்கிறது சாதாரணப்படுறது கிடையாது. தேவகுரு அசுரகுரு. அப்போ தேவகுரு அசுரகுரு இரு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த யுக இந்த யுகத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு நல் நல்லதே செய்வாங்க. அசுரகுருன்னு என்னங்க, சினிமா துறை, சினிமா சம்மந்தப்பட்டு அந்த மாதிரி நாடகம், நடிப்பு திறன், கதை வசனம் ச சம்மந்தப்பட்டதில் வந்து அப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்கள வாழ வைப்பாங்க. அசுரகுரு. தேவகுரு பணம் கொடுப்பாங்க. வல்ல வல்லையா அவர் வளர்ச்சி அடைகிறதுக்கான அமௌண்ட்டை பணத்தை கொடுப்பார் தேவகுரு. இதுதாங்க ஐதீகம். இதுதான். ஏன்னா இனி பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போதுங்க அந்த குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். கடகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மிதுனுக்கு குரு வந்து கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வந்தால் இதுக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் கொஞ்சம் பிரேக் அடிக்கும், அதில் தடை கொடுக்கும். ஏன்னா நாலு குடைய நா நாலாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்கும்போது நான் பன்னெண்டாம் இடங்கிறது ஐயனா சயனா போகும், தூக்கம் கெடும். நாலாம் இடத்தை பார்க்குறாரே, வீட்டை பார்க்குறாரே, காரை பார்க்குறாரே, வண்டி வாகனத்தை போகிறாரே, வண்டி வாகனம் பஞ்சராகும், பார்த்து போய்க்கணும். பன்னெண்டாம் இடத்துல விரயத்தை கொடுப்பார். கடகராசி கடகலக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தால் என்ன கொடுப்பார்? விரயத்தை கொடுப்பார். அதை நீங்கள் வந்து கவனமாக இருந்து வண்டி நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது எப்படின்னா காரில் போகும்போது பார்த்து போகணும், வண்டி பஞ்சர் ஆகும். ஏன்னா ஏதோ ஒரு சுப விரயம், ஆக்சிடென்ட் பிரச்சனைலாம் ஆகாது. சுப ஓரமாக பஞ்சர் கடைகிட்ட போய் பஞ்சர், ஓரம் மொல்ல போயில பஞ்சர் ஆயிரும். உங்களுக்கு பஞ்சர் கடைக்காரர் உடனே பஞ்சர் ஓட்டி கொடுத்துருவார். இதுதாங்க மேட்ரு. ஏன்னா குரு அல்லவா, தேவகுரு அல்லவா, அதனால் வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்யும். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து அஞ்சாம் பார்வையை பார்க்கும். அஞ்சாம் பார்வையை பார்க்கும்போது அந்த அஞ்சாம் பார்வையை நாலாம் இடத்தை பார்க்கும்போது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனைலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டாவது வந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் ஆறாம் வீட்டை பார்க்குது. ஏழாம் பார்வையை ஆறாம் வீட்டை உங்கள் கடக லக்கண கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கு, பிரச்சனை, சிக்கல் எல்லா வகையிலுமே ரொம்ப ஹார்டாக வந்ததில் ஒரு ஒரு நார்மல் நார்மலாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கொஞ்சம் வந்து கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடன் வாங்கி ஒரு வீட்டு செலவு, மற்ற எந்த இலவும் செலவு செலவு பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் பார்வையை குரு யார் பார்க்குறாருங்க? கடகலக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் சம்மந்தப்பட்டது பயம் இது வரைக்கும் இருந்திருக்கும். அந்த ஆயுள் பயம் வந்து விலகி வாழ்க்கையில் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். ஏன்னா குரு பார்த்தாலே குரு நிற்கிற இடத்த விட பா பார்க்குற இடம் வந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பார் குரு பகவான். தேவகுரு அல்லவா, கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பார். என்னங்க, இந்த குரு பார்வையான குரு பார்வை பதினொன்றாம் இடத்துல இருக்க வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானம் வெற்றி அடைஞ்சு கொடுத்து, இனி பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பார்க்கும்போது நீங்கள் எதுலேயுமே எல்லா விஷயத்துலேயும் வண்டி வாகனத்தில் போகிறது ஜாக்கிரதையாக போகணும். அதாவது அந்த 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 மூமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். தேவஸ் குரு ஒன்பது நவக்கிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம், சுண்டக்கல்ல மாலை தெய்வம் நீங்கள் போட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் சேர்ப்பீங்க. வாழ்க வளமுடன்.